வணக்கம் மக்களே. கச்சபேசன் கச்சபேஸ்வரர் கோயில் என்று ஒரு அற்புதமான ஸ்தலம் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது, காஞ்சி மாநகரிலே அமைந்துள்ளது. ஒரு சிறிய கவிதை மூலம் தல வரலாறினை சொல்வதாக எடுத்துக்கொண்டுள்ளேன், முயற்சி செய்துள்ளேன். தேவ அசுரர்கள் ஒன்றிணைந்து மாக்கடலை கடைந்து வர கச்சமெனும் ஆமையாய் அவதரித்தான் திருமால். கடலினின்று அமுது வெளிவர காரணமாகி அக்கச்சம் கடல் முழுவதையும் ஒழுக்கத் தொடங்கி உலகிற்கு உயர்பயம் காட்ட ஈசனாம் மாதேவன் கச்சத்தின் செருக்கொழிய கலைந்து வர உலகத்தின் பயம் நீக்கி கச்ச உடல் ஒழிய அதன் ஓட்டினை தன் வெண்ணிற மாலையோடு கோர்த்தான் ஈசன். அவ்வீசனை திருமால் ஜோதி வடிவில் வணங்கினான், துயர் நீங்கினான், வைகுந்த வாசலும் அடைந்தான். பின்னாளில் இத்தலமே கச்சபேஸ்வரர் கோயில் என்றானதாம். அருமைமிகு காஞ்சிக்கு வாருங்கள், எம் கச்சபேசனை காணுங்கள், உம் துன்பம் நீங்கி முக்திக்கு வழிவகுக்கும். நன்றி.